Welcome to U K Tamil kitchen. இன்றைக்கு நான் உங்களுக்கு பனங்காய் பலகாரம் செய்து காட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ ஊர் ஸ்ரீலங்காவில்னு சொன்னால் உடனே பனங்காய் எடுத்து புழிஞ்சி நம்ம சரி இங்கே வந்து பொட்டெல்லாம் வருது. இங்கே பாருங்க, இந்த இப்படி பொட்டில் வருது பனங்காய் பானி. இதை முதல் காய்ச்சணும். பனங்காய் பலகாரம் செய்து தேவையான பக்கம் சீனி, ஒயில், கோதம்மா. இப்போ இந்த பனங்காய் பழம் இதை பானியை காய்ச்சணும். இதை காய்ச்சினா தான் நல்ல ஒரு மணம் ஒன்று வரும், நல்ல வாசமாக வரும். காய்ச்சி எடுக்கணும். ஊரில்னு சொன்னால் பனங்காயை உடனே உளுந்த பனங்காயை புழிஞ்சி காய்ச்சி எடுப்போம். இங்கே பொட்டெல்லாம் வரும். இதை ஊற்றி முதல் நல்லா காய்ச்சணும். காய்ச்சி ஆற விட்டதுக்கு ஆறுனதுக்கு பிறகு தான் நாங்கள் மா சீனியெல்லாம் போட்டு பிணைஞ்சு எடுக்கணும். இதை முதல் காய்ச்சுவோம். அடுப்பை சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு வடிவாக கை விடாமல் வடிவாக நல்லாட்டி அடி பிடிச்சிரும். நல்லா காய்ச்சி நல்லா கொதிச்சு குமிழ் வரும். நல்லா வாசமாக மணக்கும். நல்லா காய்ச்சலுமே கொதிச்சு வரும். அப்படி டொட் டொட்டா விழும். அந்த நேரம் இறக்கி வைக்கணும். நல்லா காய்ச்சுவோம். பாருங்க, நல்லா கொதிக்குது. பாருங்க, கொதிக்கிற சத்தங்க பாருங்க, இப்படி குமுடி வரணும். நல்லா கொதிச்சு வரக்குள்ள சுகரையும் அதுக்குள்ளே போட்டு காய்ச்சணும். சுகரையும் போட்டு நல்லா காய்ச்சினா இப்போ நம்ம கூட தண்ணி இழுக்காது, கூட தண்ணி தன்மையாகாது. பிறகு போட்டால் கொஞ்சம் தண்ணி ஆயிரும். இப்போ கூட மாப்பு போட வேண்டி வரும். அப்போ இது இப்போ சுகரையும் போட்டு காய்ச்ச நல்லா உருகி கொஞ்சம் கட்டி தண்ணியாக வரும். அந்த நேரம் மாவை போட்டு பிறகு சரியான பதத்துக்கு வரும். இன்னும் கொஞ்சம் கொதிக்க சுகர் போட்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கு பிறகு இறக்கி காட்டுறேன். ம் சட்டியை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கு. நல்லா எண்ணெய் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் பலகாரத்தை இப்படி இப்படி சுட்டுறது காட்டுறோம். நல்லா எண்ணெய் கொதிக்கட்டும். மாவும் சீனியும் போட்டு பிணைஞ்சி எல்லாம் அப்படி இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த பதத்துக்கு பதத்துக்கு இருந்தால் தான் நம்ம ஊற்றுறதுக்கு நல்ல இதாக இருக்கும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் இதாக கூட மா போட போட்டால் கட்டிய கண் கடினமாக இருக்கும். இந்த பதத்துக்கு பிணைஞ்சால் தான் பலகாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பதத்துக்கு பிணையணும். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் எண்ணெய் சட்டிக்குள்ளே ஊற்ற வலிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் கொதிச்சிட்டு இந்த பதத்தில் விடணும். அடுப்பை நல்லா குறைச்சி வைக்கணும், சிம்மில் வைக்கணும். இல்லாட்டி கறியிரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சா தான் நல்லா பொரிஞ்சு நல்ல கலருக்கு வரும். இல்லாட்டி மேலே டக்குனு கறி மேலே க ப்ரௌன் கலர் உள்ளுக்குள்ளே பச்சையாக இருக்கும். கூட மா போட்டாங்கன்னா கட்டியாக வந்துடும். இந்த பதத்துக்கு விட்டாங்கன்னா தான் வரும்.
பாருங்க, இப்போ பனங்காய் பலகாரம் எல்லாம் சுட்டெடுத்தாச்சு. பாருங்க, இது வந்து பலகாரம். இதை அடுப்பை குறைச்சி தலையில் அடுப்பு நெருப்பை குறைச்சி செய்தால் தான் இந்த கலரில் வடியும். கூட அடுப்பை கூட்டி வச்சிங்கன்னு சொன்னால் கருகி போயிடும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். பனங்காய் பானி உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி பனங்காயில் கொழுக்கட்டை வைக்கலாம், பலகாரம் சுடலாம். இது நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.